இன்றைய பத்திரிகைகளின் ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்றும் யாழ்ப்பாண நாட்டிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல், வலம்புரி, உதயன், ஈழநாடு பத்திரிகைகள் செய்திகள் கைவசம் இருக்கிறது. முதலில் நாங்கள் கார்த்திகாயினி ஈழநாட்டு பத்திரிகையுடைய செய்திகளை பார்க்கலாம் இல்லையா?
ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக ஏக்கிய ராச்சிய முறைமையை தமிழரசு நிச்சயம் எதிர்க்கும் பதில் தலைவர் சிவஞானம் அறிவிப்பு. இலங்கை தமிழரசு கட்சி ஏக்கிய ராச்சிய முறைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டாது எனவும் அதனை முழுவீச்சில் எதிர்க்கும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam நேற்று அறிவித்தார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. விரிவாக பார்க்கையில் ஏக்கிய ராச்சிய முறைமையை தமிழரசு கட்சி ஏற்றுக்கொண்டு விட்டதாக அண்மைய தேர்தல் பரப்புரை கூட்டங்களில் எதிர்த்தரப்பினரால் தெரிவிக்கப்படும் கருத்து தொடர்பில் ஊடகங்கள் கேள்வி எழுப்பிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது கட்சி ஒற்றையாட்சி முறைமையையோ ஏக்கிய ராச்சியம் என்ற முறைமையையோ ஏற்றுக்கொள்ள மாட்டாது, அது மட்டுமல்ல அவற்றை முழுவீச்சில் எதிர்க்கும் என்பதையும் அவர் மேலும் தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் கீரிமலை ஜனாதிபதி மாளிகை பயன்பாடு குறித்து கலந்தாய்வு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. கீரிமலையில் அமைந்துள்ள ஜனாதிபதி மாளிகையை பார்வையிடும் விஜயம் ஒன்று நேற்று மேற்கொள்ளப்பட்டது. அந்த கட்டடத்தின் எதிர்கால பயன்பாடு குறித்தும் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்தும் இதன்போது விரிவான ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. மீனவர் சங்க தலைவரை தாக்கிய அமைச்சர் சந்திரசேகரின் சாரதி கஜேந்திரகுமார் MP குற்றச்சாட்டு. கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனின் சாரதி முல்லைத்தீவு கோப்பாப்பிலவு மீனவர் சங்க தலைவரான சுகிந்தன் என்பவரை தாக்கியுள்ளதாக தமிழ் தேசிய முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியுள்ளார் என்ற செய்தியோடு, மீனவ தலைவர் தாக்குதல் பற்றி என்னிடம் எதுவும் கேட்காதீர்கள் கூறினார் அமைச்சர் சந்திரசேகர். கடற்தொழில் அமைச்சரின் சாரதியினால் மீனவர் சங்க தலைவர் ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான கேள்வியை தன்னிடம் கேட்க வேண்டாம் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இந்த காணொலியை நாங்கள் சமூக வலைதளங்களிலும் காணக்கூடியதாக இருந்தது. ஊடகவியலாளர் ஒருவர் இந்த கடற்தொழில் அமைச்சரின் சாரதி மீனவர் சங்க தலைவர் தாக்கியது குறித்து கேள்வி எழுப்பிய போது இது பற்றி பேச வேண்டாம், இங்கே வந்திருக்கக்கூடிய கட்சி உறுப்பினர்களை பற்றி பேசலாமே அப்படி என்று ஒரு கருத்தை அவர் தெரிவித்ததை இந்த காணொலிகளூடாக நாங்களும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் மோடியுடன் தொலைபேசியில் நேற்று உரையாடினார் அனுர. அண்மையில் 26 பேர் கொல்லப்பட்ட இந்தியாவின் காஷ்மீரின் பஹல்காமில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலில் தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் நேற்று தொலைபேசியில் தொடர்பு கொண்ட ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இரு நாட்டு தலைவர்களும் சுமார் 15 நிமிடங்கள் தொலைபேசியில் உரையாடினர். இந்த பயங்கரவாத தாக்குதல் குறித்து தான் மிகவும் அதிர்ச்சி அடைந்ததாக கூறிய ஜனாதிபதி, இந்திய மக்களுடன் இலங்கை எப்பொழுதும் சகோதரத்துவத்துடன் பிணைந்துள்ளது என்றார். அத்துடன் உலகிலெங்கும் இடம்பெற்றாலும் எங்கு இடம்பெற்றாலும் பயங்கரவாதத்தை தான் வன்மையாக கண்டிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார வலியுறுத்தியுள்ளார். இந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் இலங்கை அரசாங்கம் மற்றும் மக்களின் இரங்கலை தெரிவித்துக் கொண்ட ஜனாதிபதி காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையவும் பிரார்த்தித்தார். மேலும் எழுந்துள்ள நிலைமையால் ஏற்பட்டுள்ள பதட்டமான சூழ்நிலை விரைவில் தீர்க்கப்பட்டு பிராந்திய அமைதி நிலைநாட்டப்படும் என்பது இலங்கையின் எதிர்பார்ப்பாகும் என்றும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. காணாமற் போனோரின் உறவுகள் கிளிநொச்சியில் நேற்று போராட்டம். கிளிநொச்சியில் நீதி கோரி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் நேற்று வெள்ளிக்கிழமை மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்ற செய்தியும், இணைய குற்ற விசாரணை பிரிவு யாழ்ப்பாணத்தில் அங்குராப்பணம். யாழ்ப்பாணத்தில் நேற்று இணைய குற்ற விசாரணை பிரிவின் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது என்ற ஒரு செய்தியோடு, இலங்கைக்கு வருகிறது ஐரோப்பிய ஒன்றிய குழு. GSP plus சலுகை தொடர்பான நிபந்தனைகள் குறித்து முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்வதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழு ஒன்று இலங்கைக்கு வருகை தர உள்ளது. இந்த குழு எதிர்வரும் 28ஆம் தேதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழு ஒன்று எதிர்வரும் 28ஆம் தேதி முதல் மே மாதம் 7ஆம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தினால் விதிக்கப்பட்ட நிபந்தனைகளுக்கு ஏற்ப இலங்கைக்கான GSP plus வரி சலுகை தொடர்பான நிபந்தனைகள் குறித்து மதிப்பாய்வு செய்வதற்காக இந்த குழு இலங்கைக்கு வருவதாக இந்த செய்தி காணப்படுகிறது. லஞ்ச ஆணைக்குழுவில் முன்னிலையாகும் ரணில் என்ற ஒரு செய்தி. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் 28ஆம் திகதி வாக்குமூலம் அளிக்க வருவதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் தெரிவித்துள்ளார். தனது சட்டத்தரணி மூலம் ஆணைக்குழுவிற்கு தகவல் தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி அன்றைய தினம் பிற்பகல் 2 மணி அளவில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் வருவதாக தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. உள்ளூரிலும் சர்வதேச மட்டத்திலும் JVPயினர் பொய் பிரச்சாரங்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குற்றச்சாட்டு. உள்ளூரிலும் சர்வதேச மட்டத்திலும் JVPயினர் பொய் பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகின்றனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். கொக்குவிலில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே நேற்று அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் தெற்கில் மட்டுமல்லாது வடக்கு கிழக்கிலும் தாங்கள்தான் பெரிய கட்சி என்று தமக்கே தமிழ் மக்களுக்கும் ஆணை வழங்கியுள்ளதாகவும் ஜேவிபியினர் தம்பட்டம் அடித்து வருகின்றனர். உண்மையில் வடக்கு கிழக்கில் உள்ள 19 பாராளுமன்ற உறுப்பினர்களில் 8 பேரே ஜேவிபியினர். ஏனையவர்களில் தமிழரசு கட்சி 8 பேர் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1, சுயேட்சை குழு 1 என்றவாறு ஆசனங்கள் உள்ளன என்று அவர் மேலும் தெரிவித்தார் என்று ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வீடமைப்பு அமைச்சர் அனுர யாழ்ப்பாணத்திற்கு விஜயம், பல்வேறு திட்டங்கள் குறித்து ஆராய்வு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், விபத்தில் போலீஸ் அலுவலர் பலி, வவுனியா 3 முறிப்பு பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் பாரவூர்தி ஒன்றில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த அவர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. திக்கம் வடிசாலை பனை அபிவிருத்தி சபையால் வடமராட்சி கொத்தானியிடம் நேற்று கையளிப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், யாழ் பாசையூரில் கடற்தொழில் விளையாட்டு உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படும் என்ற ஒரு செய்தி, யாழ் பாசையூரில் கடற்தொழில் விளையாட்டு மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார் என்ற ஒரு செய்தியுடன், யாழ்ப்பாண நகர மண்டபத்தை நேற்று பார்வையிட்ட நகர அபிவிருத்தி அமைச்சர் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மரத்தை வெட்டியதால் வியாபாரிகள் அசௌகரியம். கொடிகாமம் சந்தைக்கு அருகாமையில் உள்ள மரத்தை வெட்டியதால் வியாபாரிகள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். கடந்த 23ஆம் தேதி இரவு சாவகச்சேரி பிரதேச சபையினர் மரத்தை வெட்டியதாக வியாபாரிகள் விசனம் வெளியிட்டுள்ளனர். தற்போது வெப்பநிலை மிகவும் அதிகரித்து காணப்படுகிறது. இந்த நிலையில் மரங்கள் நிற்பதன் மூலம்தான் ஓரளவினும் வெப்பம் தாக்கம் குறைவாக உள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் மக்களின் கோரிக்கையை மீறி மரத்தை வெட்டியதாக குற்றம் சாட்டினர். சந்தையில் உள்ள மலசல கூடங்களும் பயன்படுத்த முடியாமல் மிகவும் அசுத்தமான நிலையில் காணப்படுகின்றது எனவும் அவற்றினை சாவகச்சேரி பிரதேச சபையினர் சுத்தம் செய்வதில்லை என்றும் வியாபாரிகள் கூறினர். அத்துடன் சந்தையில் சேரும் கழிவுகளை உரிய முறையில் பிரதேச சபையினர் அகற்றுவதில்லை என்றும் குற்றம் சாட்டினர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. உரிய வெப்பநிலையை பேணாது ஜோக்கெட் கொண்டு சென்றவருக்கு 30,000 ரூபாய் அபராதம் விதிப்பு. யாழ்ப்பாணத்தில் உரிய வெப்பநிலையை பேணாது யோக்கட்களை வாகனத்தில் எடுத்துச் சென்ற சாரதிக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் 30,000 ரூபாய் அபராதம் விதித்ததுடன் கைப்பற்றிய யோகட்களையும் அளிக்குமாறு உத்தரவிட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
புகைப்பிடித்தவாறு மீன் வியாபாரத்தில் ஈடுபட்டவருக்கு 10,000 ரூபாய் அபராதம். புகைப்பிடித்தவாறு மீன் வியாபாரத்தில் ஈடுபட்டவருக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றால் 10,000 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. மானிப்பாய் சந்தை பகுதியில் புகைப்பிடித்தவாறு மீன் வியாபாரத்தில் ஈடுபட்ட வியாபாரிக்கு எதிராக பொது சுகாதார பரிசோதகர் அஜந்தன் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கு நேற்று முன்தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளை மன்றில் முன்னிலையாகியிருந்த மீன் வியாபாரி தன் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை அடுத்து வியாபாரியை கடுமையாக எச்சரித்த மன்று 10,000 ரூபாய் அபராதம் விதித்தது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக வீதி விபத்தில் பெண் மரணம். வீதியில் நடந்து சென்ற பெண் மோட்டார் சைக்கிள் மோதியதில் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் நடந்து சென்ற பெண்ணும் மோட்டார் சைக்கிளை செலுத்தியவரும் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். எனினும் பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கொழும்பு குருநாகல் பிரதான வீதியில் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்ற இந்த விபத்தில் உயிரிழந்தவர் வலகமுல்லை பிரதேசத்தைச் சேர்ந்த 56 வயதுடைய பெண் ஆவார். இந்த விபத்து குறித்து குருநாகல் போலீசார் மேலதிக விசாரணைகளை நடாத்தி வருகின்றனர் என்ற செய்தியும், கட்டுநாயக்க கொலை முயற்சி தப்பியோடிய துப்பாக்கிதாரி நேற்று முன்தினம் கைதானார் என்ற ஒரு செய்தி. கட்டுநாயக்கவில் வர்த்தகர் ஒருவரை சுட்டுக் கொல்ல முயன்ற சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார் என்று போலீசார் தெரிவித்தனர் என்ற ஒரு செய்தியுடன், புனித தந்ததாதுவை தரிசிக்க வந்த நால்வர் உயிரிழந்தனர். கண்டி தேசிய மருத்துவமனை பணிப்பாளர். புனித தந்ததாதுவை தரிசிப்பதற்காக ஸ்ரீ தலதா வழிபாட்டில் பங்கேற்ற நால்வர் உயிரிழந்தனர் என கண்டி தேசிய மருத்துவமனையின் பணிப்பாளர் மருத்துவர் இரேஷா பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார் என்ற செய்தியும் இங்கே காணப்படுகிறது. சிப்பாயை ஏசிய போலீஸ் அதிகாரி குறித்து விசாரணை. கண்டி தலதா மாளிகை புத்தரின் தந்ததாதுவை காட்சிப்படுத்தும் ஸ்ரீ தலதா வழிபாடு நிகழ்வுக்கு செல்லும் வரிசைக்கு அருகில் நின்ற படை சிப்பாய் ஒருவரை போலீஸ் அதிகாரி ஏசுவது போல் வெளியான காணொலி தொடர்பில் விசாரணைகள் நடாத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த காணொலி பதில் போலீஸ் மா அதிபர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அதை அடுத்து இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் நடாத்துமாறு கண்டி மாவட்ட இலக்கம் 1க்கு பொறுப்பான போலீஸ் அத்தியட்சருக்கு அவர் உத்தரவிட்டுள்ளார். விசாரணையில் குற்றம் இழைத்துள்ளார் என்று கண்டறியப்பட்டால் சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரி மீது கடும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் பதில் போலீஸ் மா அதிபர் உத்தரவிட்டார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அண்ணனை அடித்தே கொன்ற தம்பி. அண்ணனை அடித்துக் கொன்ற குற்றச்சாட்டில் தம்பியை போலீசார் கைது செய்துள்ளனர். களுத்துறை பாணாந்துறை பகுதியில் இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் 39 வயதுடைய அண்ணனே கொலை செய்யப்பட்டார். அண்ணனுக்கும் தம்பிக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறுக்கு இந்த கொலை காரணம் என்று தெரிவிக்கப்பட்டது.
இந்த சம்பவத்தின் சந்தேக நபர் பின்வத்தை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்தமையை தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரை நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர் என்ற செய்தி இங்கே காணப்படுகிறது. மஹிந்தவின் பாதுகாப்பை அரசு குறைத்து விட்டது, நாமல் ராஜபக்ஷ குற்றச்சாட்டு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது. வீட்டுக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்திய பின்னர் அரசாங்கம் இவ்வாறான தீர்மானங்களை எடுக்கிறது என்ற சந்தேகம் உள்ளது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஓடிக்கொண்டிருந்த கார் தீப்பற்றி எரிந்த நாசம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், மகியங்கனியில் பேருந்து விபத்து, மாணவர் உட்பட 28 பேர் காயம் என்ற ஒரு செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஓட்டோ மற்றும் ஹெப்ரக வாகனங்கள் மோதி மூதூரில் விபத்து, குடும்பஸ்தர் உயிரிழப்பு என்ற செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் சிந்து நதி நீர் நிறுத்தம் இந்தியாவின் அறிவிப்பு, போர் நடவடிக்கைதான் பாகிஸ்தான் பிரதமர் அலுவலகம் தெரிவிப்பு. சிந்து நதி நீர் பங்கீட்டு ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க இந்தியா எடுத்துள்ள முடிவு போர் நடவடிக்கையாக கருதப்படும் என்று பாகிஸ்தான் பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் அருகே உள்ள பைசரன் பள்ளத்தாக்கில் தடை செய்யப்பட்ட லஸ்கர் இ தொய்பா எனும் பயங்கரவாத அமைப்பின் நிழல் அமைப்பான ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் தீவிரவாதிகள் கடந்த 22ஆம் தேதி சுற்றுலா பயணிகளை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இந்த பயங்கரவாத தாக்குதலில் 28 பேர் கொல்லப்பட்டனர், பலர் படுகாயம் அடைந்தனர். இதன் பின்னணியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற பாதுகாப்புக்கான அமைச்சரவை கூட்டத்தில் எல்லை தாண்டிய தீவிரவாதத்திற்கு ஆதரவு அளிப்பதை பாகிஸ்தான் நிறுத்தும் வரை இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த 1960ஆம் ஆண்டு செய்து கொண்ட சிந்து நதி நீர் பங்கீட்டு ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படும் என்பது உட்பட 5 முக்கிய முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானியர்களுக்கான விசா சேவை உடனடியாக நிறுத்தி வைக்கப்படுவதாக வெளிவிவகார அமைச்சர் அறிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. போர் பதற்றம் அதிகரிப்பு, காஷ்மீருக்கு செல்ல வேண்டாம், அமெரிக்கர்களுக்கு அறிவுறுத்து. அமெரிக்கர்கள் யாரும் ஜம்மு காஷ்மீருக்கு செல்ல வேண்டாம் என்று இந்தியா பாகிஸ்தான் எல்லையிலிருந்து 10 கிலோமீட்டருக்கு செல்வதை தவிர்க்குமாறு அமெரிக்கா பயண ஆலோசனையை வெளியிட்டுள்ளது என்ற செய்தியும், உடன் நிறுத்துங்கள் புடின் வாரம் 5000 பேர் படையினர் பலி. உக்ரைன் கீவ் நகரத்தில் ரஷ்யா நடத்திய தாக்குதல் தேவையற்றது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதேவேளை வாரம் 5000 படையினர் பலியாகின்றனர், எனவே போரை உடன் நிறுத்துங்கள் புடின் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
தயார் நிலையில் இருக்க ராணுவத்திற்கு உத்தரவு பாகிஸ்தான் அரசு பிறப்பித்தது. பாகிஸ்தான் ராணுவத்தை தயார் நிலையில் இருக்க அந்த நாட்டு அரசு உத்தரவிட்டுள்ளது. காஷ்மீரின் பஹல்காம் சுற்றுலா தலத்தில் பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடாத்தினர். இதில் 28 பேர் கொல்லப்பட்டனர். இந்த பயங்கரவாத சம்பவம் இந்தியாவை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு காரணமான பயங்கரவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று இந்திய மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மேலும் மும்பை படையினர்களையும் தயார் நிலையில் இருக்க மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் பாகிஸ்தான் ராணுவத்தையும் தயார் நிலையில் இருக்க அந்த நாட்டு அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்தியா பதிலடி கொடுத்தால் அதை எதிர்கொள்ளும் வகையில் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்தியாவிற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் வாகா எல்லையை மூடுவதாக பாகிஸ்தான் அறிவித்துள்ளது என்றவாறு உலக செய்திகள் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உள்நாட்டு செய்திகளுக்குள் பாடசாலை மாணவி மயங்கி விழுந்து மரணம். பாடசாலை வகுப்பறையில் மயங்கி விழுந்த மாணவி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை மதியம் மட்டக்களப்பு கிரான்குளம் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. கிரான்குளம் 8ஆம் பிரிவைச் சேர்ந்த காப்போது சாதாரண தரத்தில் கல்வி கற்று வரும் 16 வயதுடைய மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து இறுதிப்பக்க செய்திகளுக்குள் சிறுவனை ஆபாசமாக படம் எடுத்தவர் கைது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், ஸ்ரீ தலதா வழிபாட்டில் பங்கேற்க புதியவர்களுக்கு அனுமதி இல்லை போலீஸ் அறிவிப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மிருகத்தனமும் வன்முறையும் நாட்டில் இன்று பரவியுள்ளன, எதிர்க்கட்சித் தலைவர் சாடல் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான செய்தி, யாழில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள காணிகள் கட்டடங்களை விடுவிக்க நடவடிக்கை, அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவிப்பு. யாழில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள காணிகள் கட்டடங்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி இடம் பிடித்திருக்கிறது. கீரிமலை ஜனாதிபதி மாளிகையின் எதிர்கால பயன்பாடு குறித்து அமைச்சர்கள், துறைசார் அதிகாரிகள் கள ஆய்வு. யாழ்ப்பாணம் கீரிமலையில் அமைந்துள்ள ஜனாதிபதி மாளிகையை நேற்று தினம் அமைச்சர்கள் பார்வையிட்டதாக அந்த செய்தி. வவுனியாவில் விபத்து, போலீஸ் உத்தியோகஸ்தர் ஒருவர் உயிரிழப்பு. வவுனியா 3 முறிப்பு பகுதியில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற விபத்தில் போலீஸ் உத்தியோகஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்று நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகள் காணப்படுகின்றன. தர்மபுரத்தில் 20 கிலோ கஞ்சாவுடன் பெண் ஒருவர் கைது. இந்திய பிரதமர் மோடியுடன் தொலைபேசியில் உரையாடிய அனுர, அண்மையில் இந்தியாவின் காஷ்மீரின் பஹல்காமில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்ததாக அந்த செய்தி. கொள்ளையர்கள், கொலைகாரர்கள் பிடியில் சமூகம் சிக்கியுள்ளது, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் என்கிற செய்தி. குற்ற விசாரணை பிரிவு யாழில் ஆரம்பிக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் நேற்று இணைய குற்ற விசாரணை பிரிவு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவால் ஆரம்பித்து வைக்கப்பட்டதாக அந்த செய்தி. ஜனாதிபதியின் வருகையை முன்னிட்டு ஆர்ப்பாட்டம், போலீசாரின் தடை கோரிக்கை நிராகரித்த வவுனியா நீதிமன்றம்.
சர்வதேச நாணய நிதியத்தின் 5வது தவணை கடனை விடுவிக்க இணக்கப்பாடு. பாப்பரசரின் ஆராதனை இன்று இலங்கை நேரப்படி பிற்பகல் 1:30 மணிக்கு என்கிறவாறும் அந்த செய்தி காணப்படுவது முன்பக்கத்திலே. உட்பக்க செய்திகளுக்குள் நாங்கள் வலம்புரியை பார்த்தால், பிரான்சிஸ் மறைவுக்கு பிரதமர் ஹரணி இரங்கல் என்கின்ற செய்தி. நீதிமன்றத்தை அவமதித்த தேசபந்து தென்னக்கோன் சட்ட நடவடிக்கை எடுக்க உத்தரவு என்கிற செய்தி. கிளிநொச்சி சுண்டிக்குளத்தில் 108 கிலோ கஞ்சாவுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது என்கிறவாறு ஒரு செய்தியும் காணக்கூடியதாக இருக்கிறது. தொழிலாளர்களுக்கான தேர்தல் விடுமுறை குறித்த அறிவிப்பு என்கிற செய்தி. தொழிலாளர் ஒருவர் வாக்களிப்பதற்காக விடுமுறை கோரினால் அது தொடர்பாக பணி அமர்த்துபவர் தொழிலாளருக்கு போதுமானதாக கருதப்படும் குறைந்தபட்சம் 2 மணி நேர பணி விடுமுறையை ஊதியத்துடன் வழங்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. வாக்களிப்பதற்காக அனைவருக்கும் அவர்களது நிறுவனங்கள் விடுமுறை வழங்க வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு வழங்கப்படும் விடுமுறை காலம் தற்காலிக தொழிலாளர்கள் உட்பட அனைத்து தொழிலாளர்களுக்கும் ஊதியத்துடன் கூடிய சிறப்பு விடுமுறையாக கருதப்பட வேண்டும் எனவும் இது தொழிலாளர்களின் வழக்கமான விடுமுறை உரிமைகளுக்கு வெளியில் இருக்க வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆபாச காணொலியை உருவாக்கிய நபர் கைது. சமூக ஊடகங்களில் இருந்து பெற்றுக்கொள்ளும் சிறுவர்களின் புகைப்படங்களை பயன்படுத்தி ஆபாச காணொலிகளை உருவாக்கியதாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் சிறுவர் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு பணியத்தினால் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குழந்தைகளுக்காக பணியாற்றும் அமெரிக்க அரசு நிறுவனமான NCMECயின் அறிக்கையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். புத்தளம் ஆனமடுவ பிரதேசத்தில் வசிக்கும் 34 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் தொலைபேசிகளை பழுது பார்க்கும் நிலையம் ஒன்றை நடாத்தி வருவதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 2022ஆம் ஆண்டிலிருந்து வெளிநாட்டில் உள்ள சிறுவர்களின் புகைப்படங்களை பயன்படுத்தி ஆபாச காணொலிகளை உருவாக்கியுள்ளதாக போலீஸ் விசாரணையில் மேலும் தெரிய வந்திருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, மக்களிடையே மலேரியா விழிப்புணர்வு அவசியம், மலேரியா தடை இயக்கத்தின் வைத்திய அதிகாரி என்கிற செய்தி. மலேரியாவை மீண்டும் இலங்கையில் ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக நாங்கள் அர்ப்பணிப்போடு செயற்பட்டு வருகிறோம். அதற்கு மக்களது ஒத்துழைப்பு கிடைக்கின்ற பட்சத்தில் ஆபத்திலிருந்து விடுவித்துக் கொள்ள முடியும் என முல்லைத்தீவு மாவட்ட பிராந்திய மலேரியா தடை இயக்கத்தின் பொறுப்பு வைத்திய அதிகாரி வைத்தியர் தியானந்தரூபன் தெரிவித்தார் என்கிற செய்தி. ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாக உள்ள ரணில். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளை மறுதினம் திங்கட்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாக உள்ளதாக அவரது சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். ஆற்றில் நீராடச் சென்ற மாணவன் நீரில் மூழ்கி பலி. கிண்ணியா குறிஞ்சாக்கணி பாலத்தின் அருகில் உள்ள ஆற்றில் நேற்று முன்தினம் மாலை நீராடச் சென்ற மாணவன் நீரில் மூழ்கி மரணித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கிண்ணியா குறிஞ்சாக்கணி பகுதியைச் சேர்ந்த 10 வயது மாணவர் ஒருவனை இவ்வாறு உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். 3 மாணவர்கள் நீராட சென்றிருந்த நிலையில் அவர்களில் ஒருவர் காணாமல் போயிருந்தார். தேடுதல் நடவடிக்கையின் போது காணாமல் போயிருந்த மாணவன் சிரமமாக கண்டுபிடிக்கப்பட்டார். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிண்ணியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, சென்னைக்கு நேற்று 7வது தோல்வி, பிளே ஆஃப் வாய்ப்பை பறிகொடுத்த பரிதாபம் என்கிற செய்தியும் காணக்கூடியதாக இருக்கிறது. பகல்காம் தாக்குதல் எதிரொலி, பாகிஸ்தானுடன் விளையாட மாட்டோம் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை என்கிற செய்தி காணப்படுகிறது. தந்தையின் சிதைக்கு தீமூட்டி 9 வயது மகன் மனதை உருக்கிய தருணம். பகல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலில் ஒடிஷாவைச் சேர்ந்த 41 வயதான பிரசாந்த் சத்பதி உயிரிழந்தார். மத்திய பெட்ரோகெமிக்கல் இன்ஜினியரிங் மையத்தில் ஊழியராக பணியாற்றிய பிரசாந்த் சத்பதி குடும்பத்துடன் பகல்காமுக்கு சென்றிருந்தார். இந்நிலையில் அங்கு தீவிரவாதிகள் நடாத்திய தாக்குதலில் உயிர் இழந்தார். அவரது இறுதிச் சடங்கு ஒடிஷாவில் உள்ள பாலசோர் மாவட்டம் இசானி கிராமத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. இதில் மாநில முதல்வர் மோகன் சரண் மாஜி, அமைச்சர் விபூதி பூஷன் ஜோ கலந்து கொண்டு அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். பின்னர் உடல் தகனம் செய்யப்பட்டது. பிரசாந்த் தம்பதியின் 9 வயது மகன் அனுஷ்குமார் சத்பதி தந்தையின் சிதைக்கு தீ மூட்டினார். இந்த காட்சி காண்போர் நெஞ்சை உருக்கி இருந்தது என்றவாறும் அந்த செய்தி அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்பா அங்கே கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை, தாக்குதலில் கணவனை இழந்த பெண் உருக்கம். அப்பா அங்கே என்ற என் மகனின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை என பஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் கணவனை இழந்த பெண் உருக்கமாக தெரிவித்தார். மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த பிடன் அதிகாரி மனைவி மற்றும் 3.5 வயது மகனுடன் அமெரிக்காவின் புளோரிடாவில் வசித்து வருகிறார். கடந்த 8ஆம் தேதி சொந்த ஊருக்கு வந்த அவர்கள் காஷ்மீருக்கு சுற்றுலா சென்றனர். இந்நிலையில் பஹல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலில் பிடன் கொல்லப்பட்டார். இது குறித்து அவருடைய மனைவி கூறும்போது, தீவிரவாதிகள் சுற்றுலா பயணிகளின் ஊர் பற்றி கேட்டார்கள். பின்னர் ஆண்களை தனியாக நிற்க வைத்து அவர்களின் மதம் பற்றி கேட்டார்கள். அதன் பிறகு ஒவ்வொருவராக துப்பாக்கியால் சுட்டனர். என் மகனின் கண் முன்னே என் கணவரை சுட்டுக் கொன்றனர். இப்போது அப்பா எங்கே என என் மகன் அடிக்கடி கேட்கிறான். அப்பா இனி வரமாட்டார் என அவனிடம் எப்படி சொல்வது என்றே தெரியவில்லை என மனமுடைந்த நிலையில் தெரிவித்தார் என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. தலையில் துப்பாக்கி வைத்த தீவிரவாதி உயிர் தப்பியது எப்படி? தந்தை இழந்த மகளின் பதிவு என்கிற ஒரு தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. காஷ்மீர் பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் நடாத்திய தாக்குதலில் கொச்சியைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவரும் உயிரிழந்தார். இவர் மனைவி சீலா, மகள் ஆரதி மற்றும் இவரது 6 வயதான இரட்டை குழந்தைகளுடன் காஷ்மீருக்கு சென்றிருந்தார். ராமச்சந்திரனின் உடல் நேற்று முன்தினம் இரவு கொச்சிக்கு கொண்டு வரப்பட்டது. தன்னுடைய கண்ணெதிரே தந்தை தீவிரவாதிகளால் சுடப்பட்டு இறந்தது குறித்து மகள் ஆரதி கூறியதாவது: சம்பவத்தன்று மதியம் 2 மணியளவில் அம்மாவை ஹோட்டலில் விட்டுவிட்டு நானும் குழந்தைகளும் அப்பாவும் பகல்காமில் உள்ள பைர்சன் பகுதிக்கு சென்றோம். நாங்கள் சென்ற 10 நிமிடத்திலேயே தீவிரவாதிகள் தாக்குதல் நடாத்த தொடங்கிவிட்டனர். முதலில் ஏதோ ஒரு சத்தம் கேட்டது. இதன் பின்னர் மீண்டும் வெடிச்சத்தம் கேட்டபோதுதான் ஏதோ விபரீதம் நடக்கிறது என்பதை நான் உணர்ந்திருந்தேன். சிறிது நேரத்தில் ஒரு நபர் எங்களுக்கு அருகே வந்து என்னுடைய அப்பாவிடம் கலிமா சொல்லுமாறு கூறினார். என்னவென்று புரியவில்லை என்று 2 முறை என்னுடைய அப்பா சொன்னார். உடனே கண்ணிமைக்கும் நேரத்தில் அப்பாவை நோக்கி அந்த தீவிரவாதி சுட்டான். நான் அப்பாவை கட்டிப்பிடித்து கதறி அழுதேன். நான் அழுவதை பார்த்து என்னுடைய குழந்தைகளும் கதறின. அப்போது என்னுடைய தலை மீதும் யாரோ துப்பாக்கி வைத்து அழுத்துவது தெரிந்தது.
அப்போது என்னுடைய தலை மீதும் யாரோ துப்பாக்கி வைத்து அழுத்தியது தெரிந்தது. இந்த சமயத்தில் என்னுடைய குழந்தைகள் கதறி அழுததால் தான் அந்த தீவிரவாதி என்னை சுடாமல் சென்றான். இதன்பின் நான் என்னுடைய குழந்தைகளை தூக்கி கொண்டு அங்கிருந்து ஓடினேன். சிறிது தூரம் சென்ற பின்னர் அங்கிருந்து உள்ளூர் மக்கள் எனக்கு மிகவும் உதவியாக இருந்தனர். அவர்கள் என்னை சொந்த தங்கையைப் போல் பார்த்து கொண்டனர். அங்கிருந்த டிரைவர்களான முசாபிர், சமீர் ஆகியோர் செய்த உதவியை என்னால் மறக்க முடியாது. உங்களை அல்லாஹ் காப்பாற்றுவார் என்று கூறி நான் அங்கிருந்து புறப்பட்டு ஹோட்டலுக்கு வந்தேன். இவ்வாறு அவர் கூறினார் என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. கொலை செய்த கதையை மறைக்கவா கொடுப்பனவுகள் கிளிநொச்சியில் உறவுகள் கவனஈர்ப்பு. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரி கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகளால் நேற்று கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது என்ற அந்த செய்தி காணப்படுகின்றது. இணுவில் பொது நூலகம் சனசமூக நிலையத்தின் 23வது புனருத்தான ஆண்டு விழாவும் பரிசில் வழங்கல் நிகழ்வும் நாளை ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2:30 மணிக்கு நிலையத் தலைவர் மாணக்க ஐந்தரூபன் தலைமையில் இடம்பெற இருப்பதாக ஒரு செய்தி. யாழ் மாநகர சபையின் கட்டுமான பணிகளை பார்வையிட்ட அமைச்சர்கள் என்கிற செய்தி. 23வது வீரர்களின் போர் 2025 யாழ் ஸ்கந்தபுரதியா கல்லூரி யாழ் மகாஜன கல்லூரியுடைய கிரிக்கெட் போட்டி. யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட பொன் விழாவும் பொற்கலை மலர் வெளியீடும் சிறப்பு மலர் வெளியீடு தொடர்பான செய்தி. வீதிகளின் திருத்த வேலைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்படும். முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாந்தை கிழக்கு பிரதேசத்துக்கு வடக்கு மாகாண ஆளுநர் நாவன வேதநாயகன் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை களப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு பகுதிகளையும் பார்வையிட்டார் என்ற செய்தி. வீரர்களின் போர் இன்று ஆரம்பம். மகாஜனா ஸ்கந்த பல பரீட்சை. பிரான்சிஸின் இரங்கல் திருப்பலி யாழ் பேர் ஆலயத்தில் இன்று. கடந்த 21ஆம் தேதி அன்று காலமான திருத்தந்தை பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்களின் ஆன்மா இளைப்பாறும் நிகழ்வு வத்திக்கானில் நடைபெற உள்ளது. இரங்கல் திருப்பலியை யாழாயர் பேரருட் ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்கள் குருக்கள், துறவிகள், இறைமக்களுடன் இணைந்து யாழ் பேராலயத்தில் இன்று காலை 9:30 மணிக்கு ஒப்புக் கொடுக்க உள்ளனர் என்றவாறும் அந்த செய்தி காணப்படுகின்றது. சிறந்த ஒரு சமூகத்தை சட்டத்தின் மூலம் மட்டும் கட்டியெழுப்ப முடியாது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. அமெரிக்காவின் வரி விதிப்பு அரசாங்கம் வெளியிட்ட அறிக்கை என்கிற செய்தி. வாக்காளர் அட்டைகள் நாளை விசேட தபால் சேவை ஊடாக விநியோகம். மட்டக்களப்பு கிரான் குளத்தில் மயங்கி விழுந்த மாணவி உயிரிழப்பு, 16 வயதான மாணவி என்கிற செய்திகளும் காணக்கூடியதாக இருக்கிறது. பாப்பரச மறைவுக்கு சைத் பிரேமதாஸ் இரங்கல் போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் இன்றைய பத்திரிகைகளுடைய செய்திகள்.